வாழ்க்கையில் நாம் எப்படி சோதனைகளை எதிர்கொள்கிறோம் என்பதை பொறுத்துதான் வெற்றி தோல்விகள் அமைகின்றன. புரிதல் என்கிற ஒரு வார்த்தையில்தான் மன வாழ்க்கையின் வெற்றி என்பது உறுதியாகிறது. அந்த புரிதலை தருவது அன்பு. உண்மையான அக்கறையில் எழுகின்ற அன்பு. இதற்கு ஒரு சிறுகதையை இங்கே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். வேலைக்கு சென்ற கணவனை எதிர்பார்த்து மனைவி வீட்டில் காத்திருக்கிறாள். இருக்கின்ற இருவருக்குமாக தயார் செய்திருந்த மாவை வைத்து கணவனுக்காக இட்லி ஊற்றுகிறாள். மொத்தமாக பனிரெண்டு இட்லிகள் தான் அந்த மாவில் இருந்து அவளால் தயாரிக்க முடிந்தது. சரி, கணவன் சாப்பிட்டது போக மீதம் இருப்பதை நாமும் சாப்பிட்டு இன்றைய பொழுதை கழித்து விடலாம் என்று எண்ணியவாறே அவள் எதிர்பார்த்து காத்திருந்த வேளையில் கணவன் தனது பால்ய சிநேகிதன் ஒருவனை கூடவே அழைத்து கொண்டு வீட்டிற்கு வருகிறான். அப்படி அழைத்து கொண்டு வந்தவன் எனக்கும் என் நண்பனுக்கும் உணவு எடுத்து வா என்று கூறினான். பின்னர் இருவரும் சாப்பிட அமர்கிறார்கள். அடுப்பறையில் இருப்பது பனிரெண்டு இட்லிகள் தான் என்பதை எப்படி கணவனுக்கு தெரிவிப்பது என்ற குழம்பிய நிலையிலேயே இரண்டு தட்டுகளை எடுத்து வந்து கணவனுக்கும் அவனுடைய நண்பனுக்கும் வைத்து அதில் ஆளுக்கு நாலு இட்லியை வைத்தாள். மீதம் இருப்பது நாலு மட்டுமே என மனதுக்குள் படபடப்போடு கணக்கு வேறு போட்டுக்கொள்கிறாள். வைத்த வேகத்தில் நான்கு இட்லிகளையும் கணவன் வேக வேகமாக சாப்பிட்டுவிட பதற்றம் கொண்டவளாய் இரண்டு இட்லியை எடுத்து கணவனுக்கு வைப்பதற்காக குனியும் வேளையில் கணவன் சொன்னான், எனக்கு போதும், நாலு இட்லிக்கு மேலேயா சாப்பிடுவது என்று சொல்ல அருகில் ரசித்து ருசித்து இன்னும் சில இட்லிகளை சாப்பிட்டு விடலாம் என்று எதிர்பார்த்த விருந்தாளி நண்பனுக்கோ வெடுக்கென்று ஆனது. அந்த நேரத்தில் இவளோ, அண்ணா உங்களுக்கு என கணவனின் நண்பரை நோக்கி கேட்க, போதும் போதும், நான் எப்போதுமே மூன்று இட்லி தான் சாப்பிடுவேன், இன்று உன் கைப்பக்குவம் நான்கு இட்லிகளை சாப்பிட்டு விட்டேனம்மா என்று கூறி எழுந்தான். அந்த விருந்தாளி நண்பன் கைகழுவ செல்கையில் மனைவியை கடக்கின்ற போது மீதமுள்ள நான்கை நீ சாப்பிட்டு விடு என்று கணவன் சொல்ல, தன் இதயத்தில் மட்டுமல்ல தான் சமைத்த பாத்திரத்தில் கூட எத்தனை இட்லிகள் இருக்கின்றன என்பதை பார்க்காமலே தன் பார்வையை கொண்டு கணக்கிட்டு கொண்டதோடு அந்த இக்கட்டில் இருந்தும் அழகாக தன்னை காத்திட்ட தன் கணவனை நினைத்து ஆச்சரியப்பட்டு மகிழ்ந்தாள் அந்த பெண். இந்த கதையில் நாம் பார்த்த தம்பதியினரின் புரிதலைப் போல நீங்களும் ஒருவர் ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு எந்நாளும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும்.